என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல, அதுவும் இந்த புதிய சிலபஸ்ல, அவுட் சோர்ஸ் நிறைந்த இந்த புதிய சிலபஸ்ல நூத்துக்கு நூறு வாங்குறதுக்காக நம்ம கோர்ஸ் வடிவில் வீடியோ கிளாஸ் எடுக்கிறோம். அதுக்கு குரூப் ஃபோர் தரத்துல ஆன்லைன் டெஸ்ட்டும் வைக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அலகு ஏழுன்னு கொடுத்துருப்பாங்க சிலபஸ்ல, இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும். இதுல பதினஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த யூனிட்டுக்கு மட்டுமே முப்பது மணி நேரம் கிளாஸ் எடுத்திருக்காங்க. சாரி, பதினஞ்சு மணி நேரம் கிளாஸ் எடுத்திருக்காங்க. முப்பது வீடியோ, முப்பது பகுதியா கோர்ஸ் மாதிரி day one, day two, day three அப்படின்ற மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு டே ஒன் எடுத்துக்கிட்டா நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள்ல ஒழுக்கமுடைமை, இது மூணுத்தையும் சேர்த்து நடத்தியிருப்பாங்க. இது பாருங்க, அப்படியே கோர்ஸ் மாதிரியே இருக்கும். நம்ம டே ஒன்னை கிளிக் பண்றேன். டே ஒன்னை கிளிக் பண்ணா அதுல வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். நீங்க போய் யூடியூப்ல தேட வேணாம். இப்போ வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்கு பாருங்க, க்ரீன் கலர்ல, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணா போதும், இங்கே லோட் ஆகும். இங்கே வீடியோ அப்படியே இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணிட்டு நீங்க ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கிட்டா அப்படியே கேட்டுடலாம். இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ அடுத்து இது முடிச்சிட்டிங்களா, அடுத்தது ஆன்லைன் டெஸ்ட் அடிச்சு பார்க்குறீங்களா, இதை கோர்ஸ் முடிச்சுன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கிளாஸுக்கு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக யூனிட் செவனை முடிச்சு கொடுத்துருக்கோம். சார் ஆல்ரெடி இதெல்லாம் நான் பார்த்துக்கினேன் சார் அப்படின்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி நீங்கள் இதை முடிச்சிட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கிடையாது. இப்போதான் நிறைய பேர் புதுசாக சேர்ந்துருக்காங்க. இப்போ நம்ம யூனிட் ஃபைவ் எடுத்துட்டு இருக்கோம்ல, அதில் புதுசாக சேர்ந்தவங்க ஆல்ரெடி நடத்தின கிளாஸ் எங்கே இருக்குது எனக்கு தெரியலையே அப்படின்னு கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்டவங்க எனக்கு மெசேஜாகவே அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். புரியுதுங்களா? ஆல்ரெடி நான் இந்த கிளாஸ்லாம் கவனிச்சிட்டேன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வேணாம், போய் படிக்கிற வேலையை பாருங்கள். சார் நான் இப்போ தான் பார்க்குறேன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அலகு ஏழு த இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு இருக்குங்க. அலகு ஏழு இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுங்க. சிரமே இல்லாமல் நாங்கள் முதல்ல டாப்பிக்கை லிஸ்ட் பண்ணிட்டோம், இன்டெக்ஸ் மாதிரி. இப்போ நாலடியார் நான்மணிக்கடிகை நான் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த நேமை கிளிக் பண்ணால் போதும். பழமொழினாரும் முதுமொழி காஞ்சி பார்க்கணுன்னா இந்த அந்த டைட்டிலை கிளிக் பண்ணாவே போதும். நான் வந்து பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதர் ஐயர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை தேவநேய பாவாணரை பார்க்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஜியூ போப் வீரமாமுனிவரை பார்க்கணும்னா ஜஸ்ட் இப்போ பாருங்க, நான் ஜியூ போப் வீரமாமுனிவர்னு கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணால் அந்த இடத்துக்கு கொண்டு போயிடும்.
ரொம்ப சிம்பிளாக இருக்கும் ஹேண்டில் பண்ண. சரியா? இப்போ இதில் பாருங்க, ஜிபோ பெருமா முனிவர் அப்படின்னு கொடுத்துட்டேன். அதே மாதிரி திருக்குறள் எல்லா கிளாஸ்லுமே திருக்குறளில் ஒரு அதிகாரம் இருக்கும். சரியா? ஈஸியாக திருக்குறள் ரொம்ப ஈஸியாக கொண்டு போனேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இது வந்து நம்ம நம்ம வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டே எட்டில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான். சரிங்களா? இந்த இதில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், புது கோர்ஸ் தான் இது. சரியா? ஸோ எல்லாமே புது டாபிக் தான், புது கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் நடத்திருக்கோம். அதை ஞாபகம் வச்சுங்க. சரியா? ஸோ இப்போ இதை கிளிக் பண்ண வச்சிங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே அந்த டைட்டிலை கிளிக் பண்ணுங்க. அந்த டைட்டிலை கிளிக், அந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, அந்த ப்ளூ கலரில் இருக்கிற டைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வந்து வீடியோ எக்ஸ்பிளனேஷன் ஒரு க்ரீன் கலரில் இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்கும். மேபி அங்கே PDF இருந்தால் PDF இருக்கும். நான் வந்து மாடல் டெஸ்ட்டுக்கெலாம் PDF கொடுத்துருப்பேன். சரியா? PDF இருந்தால் நீங்கள் PDF download பண்ணிக்கலாம். சரியா? இந்த மூணு இருக்கும். இந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு நீங்கள் கை வச்சிங்கன்னா யூடியூப்லாம் நீங்கள் தேட தேவையில்லை, இங்கேயே இருக்கும். நீங்கள் எங்கேயுமே போய் தேட தேவையில்லை. வீடியோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா ஒரு ஆப் மாதிரி இங்கேயே ப்ளே ஆகும், இங்கேயே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் யூடியூப்போட தான், யூடியூப்பை இங்கே எடுத்து வந்து வச்சுருப்போம், தேடி தேடி நீங்கள் அலைய வேண்டாம் அப்படின்னு. ஸோ இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு முடிச்சிட்டோம்னா இந்த க்ளோஸ் பட்டன் ஆகிட்டு விட்டுடலாம். சரியா? ஃபுல் ஸ்க்ரீன் எல்லாமே வச்சுக்கலாம், அது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? ஆன்லைன் டெஸ்ட்டும் நீங்கள் அடித்து பார்த்துக்கலாம், பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்களேன், கண்ணதாசன், தாராபாரதி, திருக்குறளை கல்வின்ற அதிகாரம் அப்படின்னு அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே வந்து இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருந்தால் ஸ்லோவாக தான் இருக்கும். ஓகேவா? இல்லை சார் எதுவுமே ஓப்பன் ஆகணும் ஒரு முறை ரீஃப்ரெஷ் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ்ன்றதால சம்டைம் ஒரே நேரத்தில் ஒரு ஆயிரம் பேர் நம்ம இந்த சைடை விசிட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தோணும். ஒரு முறை ரீஃப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். சரி, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அங்கே பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் மேலேயே வரேன். தெளிவாக உங்களுக்கு நம்ம சிலபஸில் இருக்கிற எல்லா டா டாப்பிக்குமே பதினஞ்சு தலைப்புகளாக பிரித்து கொடுத்தாச்சு. கொடுத்து முடிச்சுட்டு மாடல் டெஸ்ட்டு அஞ்சு மாடல் டெஸ்ட் வச்சுருக்கோம். இந்த அஞ்சு மாடல் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிலபஸ் மாற்றிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ நடந்துச்சு, குரூப் ஃபோர் நடந்துச்சு. இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு தவிர்த்து வேற ஒரு எக்ஸாம்ல இதே சிலபஸில் நடந்திருக்கு. அது வந்து ஒரு மூணு எக்ஸாம் நடந்துச்சு. மொத்தம் அஞ்சு எக்ஸாம்ங்க இந்த புது சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம். இந்த அஞ்சு எக்ஸாமும் இதே புது சிலபஸ். ஓகேவா? இதில் யூனிட் செவன்ல கேட்கப்பட்ட கேள்விகள் வித் புக் ப்ரூஃபோட நான் ஒரு இப்போ பாருங்களேன், மாடல் டெஸ்ட் ஒன்றுன்னு கிளிக் பண்ணுறேன், அந்த ஏரியாவுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஏன்னா நான் மாடல் டெஸ்ட் அங்கங்கே சைடில், அதாவது நாங்கள் பாதி நடத்தும் போது நடுவில் மாடல் டெஸ்ட் வைப்போம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரத்துக்காக. அதனால் நீங்கள் அந்த இன்டெக்ஸ்லேருந்து வாங்க. இது இருக்கு பாருங்களேன். இது என்னன்னா ஃபுல் டெஸ்ட் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? இது வந்து இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுத்தது. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இங்கே பாருங்களேன், வீடியோ கிளாஸ் இருக்கும். அதாவது அந்த பதினஞ்சு கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது இல்லையா, அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அந்த பதினஞ்சு கேள்வி Online Test கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அதை பிடிஎஃபாகவும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் அந்த PDF டவுன்லோட்னு இருக்கு பாருங்க, ஆரஞ்சு கலர் பட்டனா அது, அதை கிளிக் பண்ணுங்க. PDF வந்து நீங்கள் டவுன்லோடுன்னு கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. இப்படியே வாங்கல, இப்படி வந்தீங்கன்னா இது பாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் நடந்த புக் புக் ப்ரூஃப்ங்க. சரியா? இந்த அஞ்சு மாடல் டெஸ்ட்டுமே டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கேள்வி தான். சரியா? ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் புக் ப்ரூஃப் கொடுத்துருவேன். பதினஞ்சு கேள்வி எங்கே இருக்குன்னா அப்படியே வாங்க. ஸோ இப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இங்கே இருக்கும், அது இங்கே ப செகண்ட் கூட ஓடிட்டு இருக்கும் பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணால் பதினஞ்சு செகண்ட் இங்கே வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சரியா? சரி, இந்த கொஷின் நான் ஒரு முறை இங்கே ஆன்லைன்லேயே பார்த்துக்கிறேன். டவுன்லோட் பண்ணாமன்னா நான் கீழவே கொடுத்துருப்பேன். இது பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் பதினஞ்சு கேள்வி கேட்டாங்க இல்லையா? இந்த பதினஞ்சு கேள்வி எந்தெந்த யூனிட்ல, ஐ ஐ மீன் எந்தெந்த தலைப்பு, இந்த யூனிட்ல எந்தெந்த தலைப்பில் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஹைலைட் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகுங்க. ஏன்னா இது பாருங்களேன், இப்போ குரூப் ஃபோரா உவே சாமிநாதர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னது காயிதே மில்லத்தில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, முடியரசரில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஹைலைட் பண்ணதெல்லாம் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. சரியா? அது இத்தனை கேள்வி. இப்போ திருக்கடிகத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்றேன், உவே சாமிநாதர் கேட்டிருக்கான்றேன், ஏலாதீன் கேட்டிருக்கான்றேன். அதை நாங்கள் இங்கே பாருங்களேன், அப்படியே இந்த பிடிஎஃப்லேயே பார்க்கலாம். திருக்குறளில் மொத்தம் அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க, அறநூட்களும் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்புறம் தேவநேய பாவாணர்ல ஒரு கேள்வி, உவே சாமிநாதர் ஐயர்ல ஒரு கேள்வி, காயிதே மில்லத்துல ஒரு கேள்வி, இந்த மாதிரி திராவிட மொழி குடும்பத்துல ரெண்டு கேள்வின்னு பதினஞ்சு கேள்வி எந்தெந்த தலைப்புல இருந்து எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்கன்ற அனலைஸ் கொடுத்துட்டோம். இதை விட பெஸ்ட்டாக யாருன்னா கொடுக்க முடியுமா? நான் பில்டப் கொடுக்கல, நீங்களே பார்க்க முடியாது, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா இப்போ பாருங்க, ஒரிஜினல் கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கேட்ட ஒரிஜினல் கேள்வி, அந்த கேள்வி எந்த புக்கில் எந்த ஏரியாவில் வந்திருக்குன்னு புக் ப்ரூஃப் கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்குன்னா பிரித்து பிரித்து உவே சாமிநாதரா பழைய புக்கில் சிக்ஸ்த் புக்கில் கேட்டிருக்காங்க, அவர் எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்க. அப்புறம் டி கே சிதம்பரனாரா நூல்வேலிருந்து கேட்டிருக்காங்களா, அது அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மாடல் கொஷினும் டெஸ்ட் வச்சாச்சு, ஆன்லைன் டெஸ்ட்டு. இந்த கொஷினும் எல்டி மேடம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. இதே நான் பிடிஎஃப் ஆகவும் கொடுத்துட்டேன். அப்போ இந்த கோர்ஸை நீங்கள் அழகாக கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா நாங்கள் முழுக்க முழுக்க Group two Group four தரத்தில் கிளாஸ் எடுக்கிறதால நீங்கள் ஜஸ்ட் அந்த கிளாஸை ஃபாலோ பண்ணாவே போதும். எத்தனை கேள்வி கேட்டாலும் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். பதினஞ்சு தான் கேட்க போகிறாங்க. ஆனால் பதினஞ்சுக்கு நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேணாம். புக்கில் இவங்க நடத்தின இந்த கோர்ஸை அழகாக முப்பது நாளில் முடிச்சிடலாம். சரியா? மேபி இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா டே ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வாங்க. அழகாக நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குனா போதும். முப்பது நாள் ஜம்முன்னு பதினஞ்சு மார்க் வாங்கிடலாம். நீங்கள் இதை முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் யூனிட் ஃபைவ் நாங்கள் முடிச்சுட்டு இருப்போம். இப்போ ரன் கரண்ட்டில் ரன் ஆகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் இதை முடிச்சுட்டு வரும்போது யூனிட் ஃபைவ் கம்ப்ளீட்டாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு நான் ஏன் இப்படி ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் முப்பது நாள் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு நிறைய டைம் இருக்குது, ஒரு நாளைக்கு நான் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒதுக்குவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பத்து நாள்லேயே முடிச்சிடலாம் இந்த கோர்ஸை. நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் டைம் பண்ணால் பதினஞ்சு நாளில் முடிச்சிடலாம். பதினஞ்சு நாளில் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் கிட்டத்தட்ட யூனிட் ஃபைவ் வந்து கிட்டே வந்துட்டுருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். இல்லை நான் ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் படிச்சுட்டு வரேன்னா கூட நீங்கள் இதை முடிக்கும் போது அடுத்த கோர்ஸ் ரெடியாக இருக்கும். அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே அதுக்கு அடுத்த கோர்ஸ் ரெடியாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு கரெக்டாக கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணால் கன்ஃபார்மாக நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம். இதுவாவது புக்கில் இருக்குது. யூனிட் ஃபைவ்லாம் ஊமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலத்து புக்கில் இருந்து எல்லாம் எங்கள் தாத்தா காலத்துக்கு தாத்தா காலத்தில் எழுதின புக்கெல்லாம் எடுத்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மோஸ்ட்லி எவ்வளோ கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துட்டு வரோம். சரிங்களா? அதனால தான் உங்களை தேடி தேடி படிக்க வேணாம், அழகாக இதை ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மதிப்பெண் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு Online Test உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம Online Test எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த கோர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு சூப்பருங்க, பார்க்காதவங்க இதை அழகாக பார்த்துட்டு வந்துருங்க. சரிங்களா? எத்தனை நாள் இது பாருங்க, டே கடைசி வந்து இருபத்தி ஆறு நாள் வரைக்கும். சரியா? பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட இந்த கோர்ஸ் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியா? இப்போ அடுத்த கோர்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பொங்கல் லீவ்னால கொஞ்சம் லீவ் விட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூனிட் செவன் அலகு ஏழு இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. எந்தெந்த கோர்ஸ் எப்போ ஓப்பன் பண்ணிப்பாங்க ஜஸ்ட் ஓப்பன் பண்ண தெளிவாக இருக்கும். நல்லா தெளிவாக தான் கொடுத்துருப்போம் ஆப் மாதிரி. சரியா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.